ஆழியார் அணையிலிருந்து இன்று முதல் தண்ணீர் திறப்பு, விவசாயிகள் மகிழ்ச்சி. ஆழியார் அணையிலிருந்து பாசனத்திற்காக ஆண்டுதோறும் உரிய இடைவெளியில் தண்ணீர் திறந்துவிடப்படும். ஆழியாறு, பொள்ளாச்சி, ஆனைமலை மற்றும் கேரளாவின் சில பகுதிகளில் உள்ள சுமார் ஆறாயிரத்தி நானூறு ஏக்கர் நிலங்கள் இதன் மூலம் பாசன வசதி பெற்று வருகிறது. மேலும் பொதுமக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காகவும் பிரதானமாக ஆழியாறிலிருந்து தண்ணீர் பெறப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை பெய்ததன் காரணமாக அணையின் நீர்மட்டம் உயர்ந்தது. பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என விவசாயிகள் சார்பிலும் கோரிக்கை வலுத்து வந்தது. விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று ஆழியார் அணையிலிருந்து தண்ணீர் திறக்க அரசு அனுமதி அளித்தது. இதனையடுத்து இன்று பழைய ஆயக்கட்டு பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இன்று முதல் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள நூற்றி முப்பத்தி ஆறு நாட்களில் உரிய இடைவெளி விட்டு அணையிலிருந்து ஆயிரத்தி இருபது மில்லியன் கன அடிக்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிடப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் உதவி செயற்பொறியாளர் சிங்காரவேலு, ஆழியார் அணை உதவி பொறியாளர் கார்த்திக் கோகுல், ஆனைமலை வட்டாட்சியர் சிவக்குமார் மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.